எல்லாத்துக்கும் வணக்கம். இப்போ நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, ஒரு ரெசிஸ்டரோட கலர் கோடை வச்சு எப்படி அந்த ரெசிஸ்டரோட வேல்யூ கண்டுபிடிக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறோம். ஓகேங்களா? முதல்ல பார்த்தீங்கன்னா ரெசிஸ்டர்னாலேயே இந்த கலர் தாங்க இருக்கும். மேக்ஸிமம் கலர் கோடிங் பார்த்தீங்கன்னா இந்த கலர் தான் இருக்கும். இந்த கலரில் ஏதோ கலராக தான் இருக்கும். ஓகேங்களா? Black, brown, red, orange, yellow, green, blue, violet, grey, அதுக்கப்புறம் ஒயிட்டு. ஓகேங்களா? கோல்டு, சில்வர். ஓகேங்களா? இது பார்த்திங்கன்னா இது நம்ம ஈஸியாக மனப்பாடம் பண்ணுறதுக்கு ஷார்ட்டாக எழுதி வச்சுருக்கேன். பிபி ராய் ஃபஸ்ட்டு மட்டும் எடுத்துக்கோங்க. B B Roy, Great Britain, very good wife. ஓகேங்களா? இந்த இந்த ஃபஸ்ட் நம்பர் மட்டும் ஞாபகம் வச்சுருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பி வரும், ரெண்டு பி இல்லை பி, ஆமாம் ரெண்டு ஜி வரும், ரெண்டு ஜி வரும். அது கொலபரேஷனாக இருக்கும். இது க்ரீனாக கிரேவான்னு சொல்லிட்டு கொ கொலபரேஷனாக இருக்கும். முதல்ல இந்த ஆர்ஜிபி கலருக்கு முதல்ல ப்ரையாரிட்டி கொடுத்தாங்க. அந்த ஆர்ஜிபினா ரெட்டு, க்ரீனு, ப்ளூ, அந்த மூணுக்கு முதல்ல ப்ரையாரிட்டி கொடுத்துட்டு கடைசி எது வருதோ அது கிரே. ஓகேங்களா? ஞாபகம் வச்சுக்கோங்க. கோல்டுனா லாஸ்ட்டு, இந்த லாஸ்ட்டு ஒரு இது பார்த்திங்கன்னா கோல்டு வந்துச்சுன்னா லாஸ்ட்டு கோல்டு வந்துச்சுன்னா அஞ்சு பர்சன்டேஜ் கூடவும் குறையும் இருக்கலாம். அது பார்த்திங்கன்னா ஒரு நூறு ஓம்னு வச்சுக்கோங்களேன். நூறு ஓம்னா ஒரு தொண்ணூத்தஞ்சு ஓமாக இருக்கலாம், அல்லது நூற்றி அஞ்சு ஓமாக இருக்கலாம். அது சில்வர் அந்த லாஸ்ட் லைன் கூட வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், பத்து பர்சன்டேஜ், ஒரு நூறு ஓம்னா ஒரு தொண்ணூறு ஓமாக இருக்கலாம், இல்லை நூற்றி பத்து ஓமாக இருக்கலாம். அந்த மாதிரி கொஞ்சம் என்ன பண்ண இருக்கும். அப்புறம் இந்த கலரே இல்லைன்னு சொல்கிறாங்க. கலரே இல்லாமல் வந்துச்சுன்னா ஒரு டுவெண்ட்டி பர்சன்டேஜ் சொல்கிறாங்க. அது முன்ன பண்ண இருக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு நூறு ஓம்னா ஒரு எண்பது ஓமு இல்லது ஒரு நூற்றி இருபது ஓமு கொஞ்சம் என்ன பண்ண இருக்கலாம்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? இதுதான் டாலரன்ஸ். அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே பார்த்தீங்கன்னா நார்மலாக ஓமுன்னு இருக்கும். கொஞ்சம் ஆயிரம் ஓம்னா கிலோ ஓமு, ஆயிரத்துக்கு மேலே வந்துச்சுன்னா ஆயிரத்துக்கு மேலே கொஞ்சம் ஒரு ஒரு ஆயிரம் வந்துச்சுன்னா மெகா ஓம். ஓகேங்களா? ஆயிரம்னா கேன்னு சொல்லுவோம். ஆயிரத்துக்கு மேலே நூறு ஆயிரம். ஓகேங்களா? நூறு ஆயிரத்துக்கு மேலே வந்துச்சுன்னா மெக்கு ஓம்னு சொல்லுவோம். ஓகேங்களா? அதாவது சொல்ல முடியல, இந்த செல்லில் இந்த மெமரி கார்டில் யூஸ் யூஸ் பண்ணுவோம்ல, byte byte kilo byte mega பைட்டுன்னு சொல்லிட்டு கேபி எம்பின்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி கேபினா கிலோ பைட் ஞாபகம் வச்சுக்கோங்க, எம்பினா மெகா பைட் ஞாபகம் வச்சுக்கோங்க. இது நான் மைண்டில் வச்சதுக்காக சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. ஓகேங்களா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இதுதான் கலர் கோடு. ஓகேங்களா? ஒரு ரெசிஸ்டரில் ஃபஸ்ட்டு ப்ரௌனு, ரெண்டாவது பிளாக்கு, ப்ரௌனு. ஓகேங்களா? இதை வச்சு நம்ம எப்படி நம்ம வந்து ஐடென்டிஃபை பண்ணிக்கலாம் இது எத்தனை ஓம்னு சொல்லிட்டு நான் எழுதி வச்சுருக்கேன், சீக்கிரம் கொஞ்சம் டைம் சேவ் பண்ணுறதுக்காக. ஓகேங்களா? ஃபஸ்ட்டு ப்ரௌன் பார்க்குறீங்க. ப்ரௌனுக்கு வேல்யூ என்ன போட்டிருக்கு? ப்ரௌனுக்கு வேல்யூ ஒன்று. ஓகே, ஒன்று போட்டாச்சு. அடுத்து ரெண்டாவது பிளாக்கு. பிளாக் வந்து வேல்யூ வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ. ஓகேங்களா? ஜீரோ ஜீரோ போட்டாச்சு. அதுக்கு வந்து ப்ரௌனு. மூணாவது வந்து பார்த்திங்கன்னா மூணாவது அல்ல லாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஜீரோ சேர்த்துக்கணும். சப்போஸ் ஒன்றுனா ஒரு ஜீரோ சேர்த்துக்கணும், ரெண்டுனா ரெண்டு ஜீரோ சேர்த்துக்கணும். ஓகேங்களா? மூணாவது வந்து பார்த்திங்கன்னா ப்ரௌனு. ப்ரௌனுக்கு வந்து ஒரு ஜீரோ. அப்போ ஒன்று ப்ரௌன் ஒன்று, பிளாக் ஜீரோ, அப்புறம் மூணாவது ப்ரௌன் வந்து ஒன்றா நம்பர், அதனால் ஒரு ஜீரோ சேர்த்துக்கிறோம். ஓகேங்களா? அப்போ அது நூறு ஓம். ஓகேங்களா? இதுதாங்க அந்த ரெசிஸ்டரு. தெரியுதான்னு பாருங்கள். இப்படி இது வந்து பொலாரிட்டி கிடையாது, இருந்தாலும் நீங்கள் இப்படியே பண்ணிக்கோங்க. ப்ளஸ் இங்கே கொடுத்து மைனஸ் இங்கே எடுக்காம பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? லாஸ்ட் இந்த சில்வர் இந்த டோலரன்ஸ் லாஸ்ட்டில் ரொம்ப பார்த்துக்கோங்க இந்த கலர் இதான் இருந்தது. ஓகே, நான் மல்டிமீட்டர் வச்சு செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மல்டிமீட்டரை ஒரு டூ ஹண்ட்ரட் செட் பண்ணிக்கிறேன். அது ஸ்டார்டிங்கில் இருக்குது டூ ஹண்ட்ரட் ஓம். ஓகேங்களா? செட் பண்ணிட்டு மாற்றி கொடுத்துக்கலாம். நான் கரெக்டாகவே இந்த சில்வர் வந்து லாஸ்ட்டில் பார்த்துக்கிறேன். ஓகேங்களா? எவ்வளோ காட்டுது? தொண்ணூற்றி ஒன்பது புள்ளி அஞ்சு காட்டுதுங்களா? கொஞ்சம் என்ன பண்ணிருக்கோம், ஃபைவ் பர்சன்டேஜ் கோல்டு. இது லாஸ்ட் வந்து கோல்டு தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? அதை கோல்டு கொடுத்துருக்காங்க, லாஸ்ட்டு கோல்டு. அது வந்து டோலரன்ஸ். ஓகேங்களா? Five percentage tolerance. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கே பார்த்தீங்கன்னா முதல்ல ரெட் இருக்குது. ரெட்டுக்கு என்ன? ரெண்டு ரெண்டு போட்டாச்சு. அடுத்து திருப்பியும் ரெட்டு, அதுக்கு ரெண்டு போட்டாச்சு. அதுக்கு பார்த்தீங்கன்னா மூணாவது பார்த்தீங்கன்னா ஆரஞ்சு இருக்குது. ஆரஞ்சுக்கு என்ன? ஆரஞ்சுக்கு மூணு. அதனால் மூணு போடாமல் மூணு சைபர் மட்டும் போட்டுக்கணும். லாஸ்ட் பேண்ட் வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னா எத்தனை மூணுனா மூணு சைபர் போட்டுக்கணும். லாஸ்ட் பேண்டுக்கு நம்பர் போடக்கூடாது, மூணு சைபர் போட்டுக்கணும். போட்டிங்களா? போட்டு பாருங்கள். ரெண்டு ரெண்டு மூணு ஜீரோ எவ்வளோ இருக்குது? இருபத்தி ரெண்டாயிரம் கிலோ ஓம். ஓகேங்களா? Twenty two K ohm short form சொல்லுவோம். ஓகேங்களா? இந்த சிம்பிளை பண்ணிங்கன்னா ஒரு ஒரு ஆயிரத்தால் வகுத்தீங்கன்னா இது சிம்பிளை டுவெண்ட்டி டூ கேன்னு வந்துடும். ஓகேங்களா? அவ்வளோதான். இப்படி தான் கலர் கோடிங் கண்டுபிடிக்கிறது. இதில் பார்த்தீங்கன்னா மெகா ஓம் ஜி நிறைய ஓம் இருக்குது. கலர் கோடிங் வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். சப்போஸ் உங்களால் இது வந்து பார்த்தீங்கன்னா நான் மல்டிமீட்டர் தேவையில்லாமல் கண்டுபிடிக்கிறது. மல்டிமீட்டர் இருந்துச்சுன்னா நம்ம மல்டிமீட்டர் வச்சு கண்டுபிடிச்சிக்கலாம். இது எது வசதியோ பார்த்துக்கோங்க.
ஆ இதுதான் அந்த twenty two K ohm. Colour தெரியுதான்னு பாருங்கள். சிகப்பு, சிகப்பு, ஆரஞ்சு, அதுக்கப்புறம் கடைசியில் கோல்டு. ஓகேங்களா? சரி பார்க்கலாங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா நான் கொடுத்து பார்க்குறேன், வேலைக்கு அடுத்துன்னு பார்க்கலாம். டூ ஹண்ட்ரட் கேல வச்சு கொடுத்து பார்க்குறேன், எந்த ஒரு இதுவும் இல்லை. ஓகேங்களா? அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா டூ கேல வச்சு கொடுத்து பார்க்குறேன், எந்த ஒரு இதுவும் இல்லை. ஸோ நம்ம டுவெண்ட்டி கேக்கு மேலே வைக்கணும். டுவெண்ட்டி கூட வச்சு கூட வராது. சரி வச்சு காட்டுறேன், வரல, ஒன்று காட்டுது, ஒன்று காட்டுதுங்களா? ஓகே, இது டுவெண்ட்டி டூ கே தான். ஆனால் கொஞ்சம் முன்ன பண்ண இருக்கலான்னு சொன்னான்ல, ஆனால் டுவெண்ட்டி கேல வச்சாலே வருதுங்க. ஓகே, வரல. சரி நம்ம டூ ஹண்ட்ரட் கேக்கே போய்க்கலாம். ஓகே பாருங்கள், வருதுங்களா? முன்ன பண்ண இருக்குது. இது சில்வரா இல்லை, ஆனால் கோல்டு தான் இருக்குது. கொஞ்சம் முன்ன பண்ண இருக்குங்க, டுவெண்ட்டி பர்சன்டேஜ் முன்ன பண்ண இருக்குங்களா? டென் பர்சன்டேஜ் முன்ன பண்ண இருக்கும். சரி, ஃபைவ் பர்சன்டேஜ் முன்ன பண்ண இருக்கும். ஓகேங்களா? இப்படி தான் கண்டுபிடிக்கிறது. ஒரு மல்டிமீட்டர் ஒன்று வாங்கி வச்சுக்கோங்க. வாங்கி வச்சு தேவைப்படுறவங்க யூஸ் பண்ணிக்கோங்க. நல்லா குவாலிட்டியானது பார்த்து வாங்கிக்கோங்க. இந்த பிகினர்ஸ்னால் நார்மல் ஒரு ஒரு முந்நூறு நானூறு இது பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறுரூவா வாங்கும்போது வந்தது. சப்போஸ் தேவைப்பட்டால் உங்களுக்கு இது வாங்கிக்கோங்க. சப்போஸ் இன்னும் நல்ல குவாலிட்டியாக இருக்குது, அதாவது பார்த்தீங்கன்னா ஒரு நானூற்றம்பது அது மாதிரி ரேஞ்சுக்கு இருக்குது, அதுவும் வாங்கிக்கோங்க. நிறைய ஆப்ஷன் இருக்கும் அதில், அந்த மல்டிமீட்டரை பார்த்து வாங்கிக்கோங்க பிகினர்ஸ்னால். ஓகேங்களா? நன்றி, வணக்கம். இன்னொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.